கரண்ட் பில் ஏத்திட்டாங்க. கரண்ட் பில் எப்படி ஏத்திருக்காங்க பாருங்க. நிலை கட்டணம் உயர்வு, சோலார்ல இருந்து எடுத்தீங்கன்னா அதுக்கு உயர்வு, பீக் அவர் டிமாண்ட் சார்ஜ் அது உயர்வு. எல்லா அதாவது கரண்ட் பில் ஏத்துறது இல்லைங்க, யோசிச்சு யோசிச்சு கரண்ட் பில் ஏத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி இந்தியாவில் எவனுமே ஏத்த மாட்டான். அதனாலதான் பாத்தீங்கன்னா புலால் சிறையில் உட்கார்ந்திருக்காரு அவர். ஒரு கரண்ட் பில் எப்படி ஏத்துறாங்க பாருங்க. இந்த மாதிரி கரண்ட் பில்லை ஏத்தி பார்த்தது இல்லைங்க. இந்த மாதிரி கரண்ட் பில் ஏத்தி பார்த்தது இல்லை. கரண்ட் பில்லை இந்த யூனிட்டுக்கு ஏத்து, பீக் அவர் எட்டு மணி நேரம் பீக் அவர் அதை ஏத்து, நிலை கட்டணம் ஏத்து, டிரான்ஸ்பார்மர் சார்ஜ் ஏத்து. ஒருவேளை நீங்க சோலார் கிரு போட்டு அதுல இருந்து எடுத்தீங்கன்னா யூனிட்டுக்கு ஒரு ரூபா பத்து காசு கொடு, அதை ஏத்து. சோ உங்களுக்கு எந்த விடிவெள்ளியும் கிடையாது, எல்லா பக்கம் ஏத்தியாச்சு. கரண்ட் பில்லை பொறுத்தவரை சுத்தி சுத்தி ஏத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய சிறு குறு தொழிலாளர்கள் உங்களுக்கு தெரியும், தப்பிக்கவே முடியாத அளவுக்கு பண்ணியிருக்கிறான். விடியல் தருகின்றேன் விடியல் தருகின்றேன் என்று சுடுகாட்டுக்கு பாதை ஓட்டு கொடுத்திருக்கிறாங்க ஐயா. முப்பத்தி மூன்று மாதமாக விடியல் தர்றேன் விடியல் தர்றேன் சுடுகாட்டுக்கு பாதையை போட்டு நம்மை அழைத்து சென்று கொண்டிருக்கின்றார். அதனால் சகோதர சகோதரிகளே, எந்த காரணத்திற்கும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணிக்கு நீங்கள் அளிக்கக்கூடிய ஓட்டு என்பது ஒரு பிரயோஜனம் இல்லாத ஓட்டுங்க ஐயா. காரணம், அடுத்த அஞ்சு ஆண்டும் இதே பஞ்சப்பாட்டு பாடுவாங்க. மேல மோடி வந்துட்டாருங்க, நாம என்னங்க பண்றது, மோடி வந்துட்டாரு நான் என்னங்க பண்றது, இப்படியே எத்தனை வருஷம் பஞ்சப்பாட்டு பாடுவீங்க? ரெண்டாயிரத்தி பதினான்குல இதே பஞ்சப்பாட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே பஞ்சப்பாட்டு. சோ உனக்கும் பிரயோஜனம் இல்லை, மக்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, எதற்காக நீங்க தேர்தல் நிக்கிறீங்க? அதனால் சகோதர சகோதரிகளை, இந்த தேர்தல் மோடி ஜெயிக்கிறாங்கன்னு தெரிந்த பிறகு நீங்கள் எல்லாம் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும் ஐயா, வலிமைப்படுத்தும். மோடி ஐயாவை நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி மோடி ஐயாவை நீங்கள் வலிமைப்படுத்த வேண்டும் என்பதுதான் உங்கள் முன்னால் நான் வைக்க வேண்டிய அன்பான வேண்டுகோள். ஐயா ஆறாவது கேட்பாங்க, என்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்னு. ஐயா, ஒரு வலிமையான நாட்டை உருவாக்கி இருக்கின்றோம் தாய்மார்களே. வலிமையான நாடு, வலிமையான நாடு. தீவிரவாதிகள் பிரச்சனை இல்ல, உள்நாட்டு பிரச்சனை இல்லை. இதாங்க மத்திய அரசு வேலை. மத்திய அரசுடைய வேலை என்னங்க? இதான் மத்திய அரசுடைய வேலை. மோடி வேலை என்னங்க? காலைல சைக்கிள்ல போறதா ஸ்டாலின் ஐயா மாதிரி? இல்லைங்க. மோடி ஐயா வேலை இந்த நாட்டை உறுதியாக வைத்திருக்க வேண்டியது மோடி ஐயாவுடைய வேலை. இந்த நாடுல இதுவரை குண்டுவெடிப்பு இல்லை, கலவரம் இல்லை, வெளிநாட்டினுடைய கூலிப்படைகள் உள்ள இல்லைங்க. அந்த அளவுக்கு இந்த நாட்டினுடைய இறையாண்மையை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காப்பாற்றிருக்கிறார். இதே தமிழ்நாட்டுல பாருங்க, சகோதரிகள் இருக்கிறீங்க, நைட்டு எட்டு மணிக்கு மேல தைரியமா நீங்க நடந்து போயிருவீங்களா? அன்னொரு கூட்டத்தில் ஒருத்தர் ஹெல்மெட் போட்டு நின்று இருந்தார். என்ன கேட்டீங்கன்னா, எப்ப எவன் வந்து வெட்டுவானே தெரியலன்னு அதான் பேசாம ஹெல்மெட் போட்டுக்கிறேன். நான் கூட முதல்ல இந்த வண்டியில போகும்போது போட்டுக்கணும்னு நினைச்சேன்.
எவன் எப்ப வெட்டுவான்னு தெரியல, அதனால பகல்ல ஹெல்மெட் போட்டு இருக்கிறானே, அப்படி வந்தா கூட நான் யாருன்னு அவனுக்கு தெரியக்கூடாது. நான் சொல்ற ஜோக் இல்லைங்கம்மா, உண்மையாலுமே இது நடக்குது. கண்டந்துண்டமாக கூலிப்படைகளுடைய ஆதிக்கம் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வந்த பிறகு கூலிப்படைகளுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கு. சட்டம் ஒழுங்கு திமுக வந்த பிறகு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில சட்டம் ஒழுங்கு என்பது அற்புதமான உயரத்துல இருக்கு. அதாங்க சாட்சி. நான் பொய் சொல்ல முடியுங்களா? பேப்பரை நீங்க பாக்குறீங்க. பாகிஸ்தான் தீவிரவாதி யாராச்சும் வந்தானுங்களா? குண்டுகள் வச்சானுங்களா? இல்லை. அப்பாவி பொதுமக்களை கொன்னாங்களா? இல்லை. அந்த பேப்பர்ல நீங்க பாக்குறீங்க.